திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்தீங்கன்னா, செப்டம்பர் மாத பலன்களை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதம் பாத்துட்டீங்கன்னா வருட கிரகங்கள் எல்லாமே அப்படியே தான் இருக்காங்க. சனி மட்டும் வக்கரகதியில் இருக்கார். அதே போல மாத கிரகங்களாக இருக்கக்கூடிய சுக்கிரன், சூரியன், புதன், செவ்வாய் எல்லாருமே மாறுறாங்க. சுக்கிரன் 14ஆம் தேதி கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு வரப்போகிறார். புதன் 15ஆம் தேதி சிம்மத்திலிருந்து கன்னிக்கு வரப்போகிறார். சூரியன் 16ஆம் தேதி சிம்ம வீட்டிலிருந்து கன்னி வீட்டுக்கு வரப்போகிறார். செவ்வாய் கன்னியா வீட்டிலிருந்து துலா வீட்டுக்கு 13ஆம் தேதி மாறப்போகிறார். அப்போ ஒவ்வொரு ராசிக்கும் என்ன செய்வார், இந்த கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கு என்ன நன்மைகளை கொடுக்க போகுது அல்லது என்ன தீமைகளை கொடுக்க போகுது, எதுல நம்ம கவனமா இருந்துக்கணும், எதுல நாம வந்து எல்லா விஷயம் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம முழுமையாக இந்த பலன்களை நம்ம பார்க்கலாம். முழுக்க முழுக்க கேதுவோட எல்லா கிரகமும் தொடர்பு கொள்றாங்க. கேதுதான் இருக்கக்கூடிய கிரகத்திலேயே ரொம்ப வலிமையான கிரகம். அப்ப ஒவ்வொரு கிரக சேர்க்கைகளும் உங்க ஜாதகத்துல இருக்கான்னு பாத்துக்கோங்க. சூரியன் கேது சேர்க்கை உங்க ஜாதகத்துல இருக்கான்னு பாருங்க. அதே போல சுக்கிரன் கேது சேர்க்கை உங்க ஜாதகத்துல இருக்கான்னு பாருங்க. புதன் கேது சேர்க்கை உங்க ஜாதகத்துல இருக்கான்னு பாருங்க. அடுத்தது சூரியன் கேது சேர்க்கையும் உங்க ஜாதகத்துல இருக்கான்னு பாருங்க. இந்த கிரக சேர்க்கைகள் எல்லாமே இருந்தால் நான் இப்ப சொல்லக்கூடிய கருத்துக்கள் எல்லாமே, நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு நிச்சயமாக நடப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. கிரகங்கள் நன்மைகள் தீமைகள் இரண்டுமே கலந்துதான் கொடுப்பாங்க. எந்த கிரகங்களாக இருந்தாலும் முழுமையான நன்மைகளையும் கொடுக்காது, முழுமையான தீமைகள் அப்படிங்கிறது கொடுக்காது. சோ இந்த கிரக சேர்க்கைகள் உங்க ஜாதகத்தில் இருக்கும் பட்சத்துல இந்த மாதம் நான் சொல்வது கண்டிப்பாக உங்க ஜாதக அடிப்படை ரீதியாக நடக்கும் அப்படிங்கிறதே மாற்று கருத்துக்கள் கிடையாது. இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி கிரகங்கள் வேலை செய்ய போகுது அப்படிங்கிறது இந்த மாத பலன்களை நம்ம பார்க்கலாம். தனுசு ராசிக்கு உண்டான செப்டம்பர் மாத பலன்களை பத்தி பார்க்கலாம். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா ராசியை குரு பாக்குது. ராசி அதிபதி ராசியை பார்க்கிறது யோகம். ஆனா என்னன்னு பாத்துட்டீங்கன்னா ஏழாம் பார்வையாக பார்க்கும் பொழுது குருவினுடைய ஐந்தாம் பார்வை, குருவினுடைய ஒன்பதாம் பார்வை மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். ஆனா நேரடி பார்வை அப்படிங்கிறது ஒரு ஸ்ட்ரகிளுக்கு அப்புறம், ஒரு பிரச்சனைகளுக்கு அப்புறம் ஒரு நிவர்த்தி அப்படிங்கறத அமைப்பு. அப்படி பார்க்கும் பொழுது குரு வந்து உங்களுக்கு 1, 4 கூடையவராகி 7 இருக்கும் பொழுது ஓரளவுக்கு நன்மைகளை கொடுப்பார் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துக்களும் கிடையாது. அடுத்தது சனி. சனியை பொறுத்த வரைக்கும் வக்கரத்துல இருக்கார். வக்கரமாக இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு ஜாதகத்துல வக்கரமாக இருந்துட்டால் காசு, பணம், சொத்துக்கள், கொஞ்சம் பண வரவு, பொருளாதார வளர்ச்சி இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். ஒருவேளை உங்க ஜாதகத்துல சனி வக்கரமாக இல்லை என்றால் கொஞ்சம் பணம் சார்ந்த விஷயத்துல, பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துல, வீடு மனைகள் சொத்துக்கள் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்த வேண்டும். அடுத்தது செவ்வாய். செவ்வாய் யார்? உங்களுடைய ராசிக்கு 5 மற்றும் 12ஆம் அதிபதியாகி இப்ப இருக்கக்கூடிய வீடு 13ஆம் தேதி வரைக்கும் 10ஆம் வீட்டுல இருக்காரு. 5 குடையர் 10ல் இருந்தால் குழந்தைகள் மூலமாக வருமானம், பண வரவு, அதிர்ஷ்டங்கள் பெருகுவது, தொழில் ரீதியாக ஒரு வளர்ச்சியை கொடுப்பது அப்படிங்கிற அமைப்பு எல்லாமே உண்டு. அப்ப அவரே 12ஆம் அதிபதியாகவும் 10ல இருக்கும் பொழுது வெளிநாடு வெளியூர் பயணங்கள், தொழிலுக்காக போக வேண்டிய ஒரு சூழ்நிலைகள், கொஞ்சம் அலைச்சலாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். இருப்பினும் செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியவர் முழுக்க முழுக்க 5 கூடியவர், பூர்வ புண்ணிய சனாதிபதியாக இருக்கிறதுனால 13ஆம் தேதிக்கு மேல அவர் 11ஆம் வீட்டுக்கு வரும்போது நீங்க 13ஆம் தேதிக்கு மேல ஓரளவு லாபத்தை எதிர்பார்க்கலாம். ஓரளவு பண வரவை நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். எதிர்பார்த்த லாபத்தை விட கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் நிச்சயமாக இந்த தனுசுக்கு ஏற்படும். அடுத்தது சுக்கிரன். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 6 மற்றும் 11ஆம் அதிபதியாகி இருக்கக்கூடிய வீடு அப்படிங்கிறது 14ஆம் தேதி வரைக்கும் இப்போ 8வது வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கிறார். அப்போ 6க்குடையவர் 8இல் போய் மறையிறது நல்லது அப்படின்னு எடுத்துட்டாலும் கூட கொஞ்சம் கடன் சார்ந்த விஷயங்கள், நோய் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். இருப்பினும் அவர் லாபஸ்தானாதிபதி இல்லையா? அப்ப லாபஸ்தானாதிபதி 8இல் போய் மறையும் பொழுது கொஞ்சம் லாபங்கள் எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் குறைவாக கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் 14ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. அதே போல குடும்ப தேவைகளை கொஞ்சம் பூர்த்தி பண்ண முடியாத ஒரு சூழ்நிலைகள் கூட வரலாம். ஆனா 14ஆம் தேதிக்கு மேல பாத்துட்டீங்கன்னா 9ஆம் வீட்டுக்கு வரப்போகிறார். அப்ப சுக்கிரன் கேதுவோட சேரப்போகுது. அப்ப சுக்கிரன் கேது சேர்க்கை 9ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது தந்தை மூலமாக தந்தை சார்ந்த விஷயங்கள், பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள், இதுல எல்லாமே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். இருப்பினும் ஓரளவுக்கு 9ஆம் இடம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா நன்மைகளை சொல்லக்கூடிய ஒரு இடமாக இருக்கிறனால ஓரளவுக்கு நற்பலன்களை நீங்க நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். சுக்கிரன் கேது அப்படின்னு சொன்னாலே பெண் சாபத்தினுடைய அமைப்பை சொல்றோம். அப்போ உங்க ஜாதகத்துல சுக்கிரன் கேது சேர்க்கை ஏற்பட்டால் கண்டிப்பாக இது பெண் சாபத்தினுடைய அமைப்பு. அப்ப கொஞ்சம் ஆண்களாக இருந்தால் பெண்களிடமும், பெண்களாக இருந்தால் ஆண்களிடமும் கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்திக் கொள்ள வேண்டும் அப்படிங்கறத முற்றிலும் உண்மை. அடுத்தது புதன். புதனை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா புதன் 7 மற்றும் 10ஆம் அதிபதியாகி 9ஆம் வீட்டுல கேதுவோட இருக்கிறார். அப்ப 7 குடையவர் கேதுவோடு இருக்கும்பொழுது கொஞ்சம் திருமணம் தள்ளி போறது, திருமணம் சார்ந்த விஷயங்கள் தடை தாமதங்கள் ஏற்படுறது, கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங் கம்மியா இருக்கிறது, குழப்பங்கள் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கிறது, அடுத்த பாதை என்ன செய்யலாம் என்ன பண்ண வேண்டாம் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே பாத்துட்டீங்கன்னா இந்த புதன் கேது ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். அப்ப இந்த புதனும் கேதுவும் பாருங்க 10ஆம் அதிபதியுமாக இருக்கிறதுனாலையும் தொழில் ரீதியாக கொஞ்சம் வளர்ச்சி கம்மி, தொழில் ரீதியாக குழப்பங்களையும் கொடுப்பார். தொழில் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம், பணம் சார்ந்த விஷயத்திலேயே, லாப சார்ந்த விஷயத்திலேயே கொஞ்சம் இந்த மாதம் ஓரளவுக்கு நீங்க 15ஆம் தேதிக்கு மேல எதிர்பார்ப்பது என்பதே சிறப்பு. அது வரைக்கும் கொஞ்சம் உங்களுடைய மூவப்பெல்லாம் கொஞ்சம் குறைவாதான் இருக்கும். ஏன்னா 15ஆம் தேதிக்கு மேல பாத்துட்டீங்கன்னா புதன் தன்னுடைய சொந்த வீடாக இருக்கக்கூடிய கன்னி வீட்டுக்கு ஆட்சியை உச்ச பலம் பெற்று வருகிறார். அப்ப 10 குடையர் 10ல் இருக்கும்போது நீங்க 16ஆம் தேதிக்கு மேல நீங்க தொழில் வளர்ச்சியை எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக திருமணம் சார்ந்த விஷயங்கள் கைகூடி வரும். ஓரளவுக்கு லாபங்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். தொழிலுக்குண்டான அடுத்த விஷயம் என்ன அப்படிங்கிறது தேர்ந்தெடுத்து கொடுப்பார். அதனுடைய பாதை உங்களுக்கு நிச்சயமாக நன்மைகளையே ஏற்படுத்தி கொடுக்கும்.
அடுத்தது சூரியன். சூரியனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா 9ஆம் அதிபதி அவரு கேதுவோடவே இருக்கார். அப்ப சூரியன் கேது சேர்க்கை எல்லாமே பாத்துட்டீங்கன்னா பிதிர் தோஷத்தை சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு, தந்தை வழி கர்ம தோஷத்தை சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. அப்ப தந்தை வழி கர்ம தோஷம் இருக்கும் பட்சத்துல கொஞ்சம் கவனமாக இருங்க, இது உங்க ஜாதகத்தில் இருந்தால். ஏன்னா 9ஆம் அதிபதி 9ல கேதுவோடு இருக்கும் பொழுது அப்பாவுக்கும் உங்களுக்குமே ஒரு மனக்கசப்புகள் ஏற்படலாம், தேவையில்லாம பங்காளி உறவுகளுக்குள்ள ஏதாவது சண்டை சச்சரவு பிரச்சனைகள் ஏற்படலாம். இது போல சின்ன சின்ன விஷயங்கள் உங்களுக்கு தடை தாமத்தை கொடுக்கலாம். பட் சூரியனும் பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு 16ஆம் தேதிக்கு மேல 10ஆம் வீட்டுக்கு வந்துருவாரு. அப்போ 9 10 தொடர்பு ஏற்படும் பொழுது தர்ம கர்மாதிபதி யோகம் ஏற்படும். தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படிங்கிறது, அந்த தர்ம கர்மாதிபதி யோகம் ஒரு ஜாதகத்துல இருக்குன்னா அது மறைவில்லாம நல்ல இடத்துல இருந்து லக்னாதிபதியும் நன்றாக இருந்து விட்டால் கடைசி வரைக்கும் பெயர் புகழ் மதிப்போட இறப்பாங்க அப்படிங்கறது அமைப்பு. இப்ப கோச்சார ரீதியாக தனுசுக்கு இது வரும்பொழுது இந்த ஒரு மாத காலங்கள் பெயர் புகழ் மதிப்பு உங்களுடைய விஷயங்கள் எல்லாமே பலருக்கு பரவக்கூடிய ஒரு அமைப்பு இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். பணவரவும் சிறப்பா இருக்கும். 9 10 அப்படின்னாலே ஆண் வாரிசு பிறப்பதற்கு உண்டான வாய்ப்புகள், உங்க தொழில் எடுத்து உங்க குழந்தைகள் செய்யறதுக்கு உண்டான வாய்ப்பு, இது எல்லாத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பார். முழுக்க முழுக்க தனுசுக்கு பாத்துட்டீங்கன்னா இந்த மாதம் அப்படிங்கிறது தனுசு ராசி கொஞ்சம் பொறுமையாக இருந்து ஒரு 15ஆம் தேதிக்கு மேலதான் நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பை கொடுக்குது. அதனால அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருந்து செயல்படுத்தினால் ஓரளவுக்கு நல்ல பலனை அனுபவிக்கலாம் அப்படிங்கிறத இந்த மாதத்தினுடைய பலன். ஜாதக ரீதியாகவும் தசாபுத்திகள் ரீதியாகவும் நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம். இது அத்தனை கிரகங்களுமே விதிகளுக்கு உட்பட்டது அப்படிங்கறதுதான் இந்த பதிவுல நான் சொல்லிக்கிறேன். நன்றி. இன்னும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்.